வணக்கம். இந்த செடியின் பேர் வந்து மரமல்லி மரம்னு சொல்லுவாங்க, பன்னீர் புஷ்ப மரம்னு சொல்லுவாங்க. ஒரு அற்புதமான மரம். நான் என்ன பண்ணேன்னா, ஒரு செடி எடுத்து வந்து வச்சேன். ஒரு அடி சைஸில் வச்சு தண்ணி ஊற்றி வளர்த்தேன். ஒரு அஞ்சு வருஷம் வளர்ந்தது. வளர்ந்த பிறகு பார்க்கும்போது இந்த செடியோட வேர் எங்கெங்கெல்லாம் போச்சோ அங்கெல்லாம் செடி வளர்ந்து மரமாயிட்டிருக்கு. ஒரு அற்புதமாக நடந்துகிட்ருக்கு. நான் இந்த செடிக்கு மட்டும் தண்ணி ஊற்றுவேன். தண்ணி ஊற்றி ஊற்றி மற்ற செடிகள்லாம் அழகாக அற்புதமாக வளர்ந்துட்டுருக்கு. இதை வந்து நம்ம பயன்படுத்திக்கலாம். எளிய முறையில் பல செடிகளை வளர்க்கலாம். நமக்கு எங்கெங்கெல்லாம் ஓப்பன் பிளேஸ் இருக்கோ, காடு மாதிரி வளர்க்க விருப்பப்படுறீங்களோ, இந்த ஒரு செடியை வச்சு பாதுகாத்து வளர்க்கும்போது ஒரு அஞ்சு வருஷத்தில் ஒரு அடர்ந் அடர்ந்த வன காடாக நம்ம உருவாக்கலாம். ஒரு அற்புதமான மரம். இதை பயன்படுத்திக்கோங்க. நன்றி.